Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவனெவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே சுய பெருமை பேசிக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு சுய தம்பட்டம் அடித்து சுய தம்பட்டம் அடித்து தன்னைத்தானே உயர்த்தி கொண்டு பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறவன் அவன் இந்த உலகத்திலும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ கர்த்தருக்கு முன்பாகவும் உலகத்திற்கு முன்பாகவும் தன்னை தாழ்த்தி கொண்டு கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறவன் அவன் இந்த உலகத்திலே அவன் தலையை உயர்த்தி கர்த்தருக்கு முன்பாக அவன் உயர்த்தப்படுவான். அவனை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். அவன் கையிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவனோடு கூட இருந்து அவன் தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நாம் கர்த்தருக்கு பயந்து தன்னை தாழ்த்தி அவருக்கு முன்பாக நாம் பணிந்து அவரோடு கூட சாட்சியாய் இருக்கிற நம்மை நிச்சயமாய் கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.